கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு காட்டுல நரி, முயல், ஓநாய் மூணு பேரும் நல்ல நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. மூணு பேரும் எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க. அவங்க தங்கியிருக்கிற இடமும் ஒன்னாதான் இருந்துச்சு. ஒரு சமயம் காட்டுல பஞ்சம் வந்துச்சு. பஞ்சம் வந்ததுனால யாருக்குமே சாப்பாடு எதுவும் கிடைக்காம மூணு பேரும் அலைஞ்சிட்டே இருந்தாங்க. ரொம்பவும் பசியால வாட ஆரம்பிச்சாங்க. மூணு பேரும் ஒரு முடிவெடுத்தாங்க. மூணு பேரும் ஒவ்வொரு பக்கம் போவோம், யாருக்கு உணவு கிடைக்குதோ அவங்க வந்து சொல்லி எல்லாரும் போய் அந்த இடத்துல உணவை சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு முடிவெடுத்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பக்கம் போனாங்க. முயல் மட்டும் நகர்ப்புறத்துக்கு போச்சு. மக்கள் வாழ்ற இடத்துக்கு போன அதுக்கு ஒரு நல்ல வயல் நிலம் வந்து தெரிஞ்சிச்சு. அதுல வயல்ல பயிர் எல்லாமே நல்லா விளைஞ்சு இருந்துச்சு. இதை பார்த்த முயல், இங்க நமக்கு வந்து பசிக்கு வந்து நல்ல சாப்பாடு இருக்குது, நம்ம நண்பர்களை வந்து கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சு நண்பர்களை சந்திக்கிறதுக்காக போச்சு. நண்பர்கள் ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி அந்த பயிர் நிலையத்துக்கு கூட்டிட்டு வந்துச்சு. மூணு பேருமே நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போனாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து கோதுமை, சோளம், அப்புறம் அரிசி இப்படி நிறைய சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு விருப்பமான எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இதை எல்லாத்தையுமே வந்து விவசாயி வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. யாரோ நம்ம விவசாய நிலத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரிஞ்சு எப்படி இது எப்படி காணாம போகுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் யோசித்து அவர் பொறி வச்சு மூணு பேரையும் பிடிச்சிட்டாரு. மூணு பேரையும் பிடிச்ச விவசாயி மூணு பேரையும் தனித்தனியா வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. தனித்தனியா கொண்டுட்டு போனாங்க. முயல்கிட்ட கேட்டாரு, நீ எதுக்காக என்னோட விவசாய நிலத்துக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முயல் வந்து நம்ம உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எனக்கு ரொம்ப பசி, எங்க காட்டுல வந்து பஞ்சம் ஆயிடுச்சு, அதனால நானும் என் நண்பர்களும் வந்து உங்களோட விவசாய நிலத்துல வந்து சாப்பிடுவோம், ஆனா நாங்க எதையுமே சேதப்படுத்த மாட்டோம், சேதப்படுத்தாம சாப்பிட்டுட்டு நாங்க மூணு பேருமே எங்க காட்டுக்கு வந்து திரும்பி போயிடுவோம். உங்க விவசாய நிலத்தினால எங்களோட பசி வந்து தீர்ந்திருக்கு, எங்க காட்டுல வந்து பஞ்சம் மாறின உடனேயே நாங்க வந்து எங்க காட்டுலயே இருந்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து உண்மையை சொல்லுது. இதை கேட்ட விவசாயி, சரி உன்னோட பசிக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டுட்டு அப்புறமா நரிட்ட போய் கேக்குறாரு, நீ எதுக்காக என்னோட விவசாய நிலத்துக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நரி சொல்லுது, விவசாயி நீங்க வந்து என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் உங்களுக்கு நல்லது செய்யதான் வந்தேன். ஏன்னா நான் மட்டும் வரலைன்னா இந்த முயல் உங்களுக்கு மாட்டி இருக்குமா? இந்த முயல் மாதிரி அதிகமான பிராணிகள் உங்க விவசாய நிலத்தை சேதப்படுத்துறத பார்த்தேன். அதனால அப்படி சேதப்படுத்துற விலங்குகளை நம்ம சாப்பிட்டுக்கலாம், நம்ம விவசாயிக்கு நன்மை செஞ்சா அவர் நம்மளை மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிதான் உங்க விவசாய நிலத்துக்குள்ள வந்தேன் அப்படின்னு ஐஸ் வைக்கிற மாதிரி தந்திரமா பேசுச்சு. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு ஓநாய்கிட்ட கேட்டாரு, நீ எதுக்காக என்னோட விவசாய நிலத்துக்குள்ள வந்த சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ஓநாய் சொல்லுச்சு, நீ எங்களுக்கு உணவாக வேண்டிய ஆட்டுக்குட்டிகள், கோழி இதெல்லாம் திருடி வச்சிருக்க. நீ எங்கள்கிட்ட இருந்து திருடின பொருளை சாப்பிடலான்னு தான் உன்னோட விவசாய நிலத்துக்குள்ள வந்தோம். ஆனா எங்களுக்கு அந்த ஆடு கோழி எல்லாம் கிடைக்கல, வெறும் கோதுமை சோளம்னு வெஜ்ஜா சாப்பிட்டுட்டு போறோம் அப்படின்னு சொல்லுச்சு ஓநாய். ஆணவத்தோட பேசுறியா அப்படின்னு நினைச்ச விவசாயி முயலை பார்த்து, நீ உன்னோட பசியை தீர்த்துக்கிறதுக்காக என்னோட பயிர் நிலங்களுக்குள்ள வந்தேன்னு உன் நண்பர்களையும் நீ விட்டு கொடுக்காம பேசினதுனால நான் உன்னைய மன்னிச்சு விட்டுறேன். தந்திரமா பொய் சொன்ன இந்த நரியையும் ஆணவத்தோட பேசின இந்த ஓநாயையும் கண்டிப்பா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன விவசாயி முயலை சந்தோஷமா அவுத்து விட்டாரு. நரியையும் ஓநாயையும் கொன்று போட்டாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உண்மை நிச்சயம் வெல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இதுல யாரோட கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நயகரா நீர்வீழ்ச்சி அப்படியே அழகா ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்க்க ரெண்டு தேவதைகள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அதோட நீர்வீழ்ச்சியோட அழகையும் அவங்க ரெண்டு பேரும் சொல்லி ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து அனிலஸ்ன்னு சொல்ற ஒரு பறவை அந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்துச்சு. தேவதைங்க ரெண்டு பேருக்கும் சாக்கு. ஏன்னா அந்த பறவை 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் குளிக்கும். இதை பார்த்து அவங்க 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது நீராடும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசுறத அந்த அனிலஸ் பறவை பார்த்தாலும் அது போய் நீராடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்களும் நீராடுறத வந்து பாக்குறது யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லி அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அனிலஸ் பறவை வந்து தன்னை மீறி அந்த நீர்வீழ்ச்சியில கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நீர் வரத்து அதிகமானோன்னா அது வந்து கீழே விழுந்துருச்சு. உடனே உடனே அந்த தேவதைகள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற ஆரம்பிச்சாங்க. நான் தான் போய் அனிலஸ் பறவையை காப்பாத்துவேன், அப்பதான் அந்த பறவையை காப்பாத்தின பெருமை எனக்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இன்னொரு தேவதை சொன்னா, அது எப்படி நீ காப்பாத்துவியா, நான் உன்னை காப்பாத்தவே விட மாட்டேன், நான் தான் அந்த பறவையை காப்பாத்துவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க சண்டையை முடிக்கிறதாவே இல்லை, நேரமும் கடந்து போயிட்டே இருந்துச்சு. திடீர்னு பக்கத்துல அந்த அனிலஸ் பறவை நின்றுச்சு. இதை பார்த்த ரெண்டு தேவதைகளுக்கு சாக், நம்ம ரெண்டு பேரும் காப்பாத்தாம அந்த பறவை எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு திரும்பி பார்த்தாங்க. அதுக்கு அந்த அனிலஸ் பறவை சொல்லுச்சு, நீங்க வந்து என்னைய காப்பாத்துவீங்கன்னு நான் உங்களையே நம்பிக்கிட்டு இருந்தேன்னா நான் செத்து போக வேண்டியதான், அதனாலதான் நானே முயற்சி பண்ணி என் உயிரை நான் காப்பாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அவங்க இந்த ரெண்டு தேவதைகளும் வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு அந்த இடத்துல நின்றாங்க. ஆமாங்க, நம்மள ஒருத்தவங்க வந்து காப்பாத்துனாதான் நம்ம பொழைப்போம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளோட உயிர் அந்த இடத்துல போயிடும். நம்ம பிறர் உதவியை நாடாம நம் கையே நமக்கு உதவின்னு முன்னேறி சென்றுகிட்டே இருப்போம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.